ஐஸ் பிரியாணி செய்வது எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிக்கிறோம். அப்புறம் பிரியாணி மசாலா பொடியை போடுறோம். கொஞ்சம் நல்லா ஒரு ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நம்ம நல்லா பொடியை போட்டுக்கிட்டு இருக்கோம். நல்லா கலரி விட்றோம். ப்ரௌன் கலராக வரணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி போடுறோம். தக்காளி போட்டு கொஞ்சம் அப்படியே லைட்டாக வதங்குற வரையிலும் கிளறி விடுறோம். அப்புறம் வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், அரைச்ச வெங்காயம் எல்லாம் போட்டு கிளறி விடுறோம். நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விடணும். அப்புறம் வந்து பட்டை, லவங்கம், பிரியாணி செலவு எல்லாமே நம்ம போட்டு நல்லா கலக்கி விட்றோம். நல்லா வேகுது. நல்லா ப்ரௌன் கலராக நல்லா அதுவே கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி வந்துடும். நல்லா வேகுது. அப்புறம் புதினா இலை போடுறோம். நல்லா நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு போடுறோம். போட்டு கலரி விடுறோம். நல்லா மிதமான ஹீட்டில் தான் வச்சுருக்கணும். நல்லா கலரி விட்டு நல்லா வேகுது. எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் தயிர் ஊற்றுறோம். தயிர் தேவையான அளவுக்கு நம்ம தயிர் ஊற்றிக்கிறோம். தயிர் ஊற்றிக்கிட்டு நல்லா கலரி விடுறோம். நல்லா கலர் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ப்ரௌன் கலர் மாதிரி அப்படியே நல்லா வந்துடும்.
கிளறி விட்டு அப்புறம் சால்ட்டு போடுறோம். தேவையான அளவு உப்பு போடுறோம். போட்டு நல்லா அப்புறம் வந்து கறி பீஸை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு சுத்தமாக அப்படியே போடுறோம். வேக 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 நல்லா போடணும். நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு நல்லா கறி பீஸை போடுறோம். நல்லா வெந்துக்கிட்டு கறியெல்லாம் நல்லா போட்டுக்கிட்டுருக்கோம். இருக்கிற பீஸ் எல்லாம் எடுத்து போட்டுட்டு நல்லா கரண்டி எடுத்து நல்லா பொறுமையாக கலரணும். நல்லா நீட்டாக கலரும்போது சூப்பராக இப்பயே அப்படியே அருமையாக இருக்குது. பொறுமையாக கலரணும். அடியில் வந்து தீஞ்சு போகாமல் பார்த்துக்கணும், அடி பிடிக்காமல். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக வச்சுக்கணும், கறி வேகிற மாதிரி. ஆனால் தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. அதுவே தண்ணி வந்து அதுவே விட்டுரும். அது நம்ம எல்லாம் போடுறோம்ல தயிர் இதெல்லாம் போடும்போது அதுவே தண்ணி வந்து விட்டுரும். கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. நல்லா அதிலே வேகும். நல்லா சூப்பராக பாதி வெந்துடுச்சு. நல்லா கலரி விட்டுட்டே இருக்கிறோம். அடியில் வந்து அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். நல்லா வெந்துருச்சு. ஏலக்காய் போடுறோம். இப்போ நல்லா நுணுக்கி வச்சு ஏலக்காயை அப்படியே மேலே தூவி விட்றோம். அப்போ தான் வந்து நல்லா பிரியாணியை வந்து நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். நல்லா ஏலக்காய் போட்டுவிட்டு கிளறி விட்றோம். கிளறி விட்டு நல்லா வேக விட்றோம். அப்படியே அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த பிரியாணி செய்கிறதுல இதுதான் ஒரு மெயின். கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா அடி பிடிச்சி போயிடும். நல்லா அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் கறி நல்லா வெந்துடும். தண்ணி சுண்டும் போது கறி நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட பக்கமாக வெந்துருச்சு. தண்ணி சுண்டிருச்சு பாருங்கள்.
பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. அதாவது கொத்தமல்லி தழை ஆட் பண்ணுறோம். இப்போ சின்ன சின்னதாக நறுக்கி வச்சு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு, அப்போ தான் அந்த கொத்தமல்லி தழையோடைய வாசம் நமக்கு நல்லா கடைசியாக ஆட் பண்ணணும். இப்போ தான் சூப்பராக இருக்கும். போட்டு அப்படி நீட்டாக கலரி விடுறோம். இந்த டைமில் தான், லாஸ்ட் டைமில் தான் சீக்கிரம் சீக்கிரம் அடி பிடிக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து உடனுடனே கறி வந்து உடையாமல் நம்ம பண்ணணும். இதில் அதுதான் மிகப்பெரிய கஷ்டமே. அப்புறம் சாதத்தை வடித்து வச்சு ஒரு இதில் வந்து நல்லா ஆற வச்சுக்கிறோம். மேலே கொத்தமல்லி தழை தூவி விட்றோம். சாதத்தை வந்து கரெக்டான பதத்தில் வடித்து ஆற வச்சுக்கணும். சூடாக இருக்கக்கூடாது. அதில் நம்ம கறியை வேக வச்சதை எடுத்து அதில் அப்படியே போடுறோம். பாருங்கள், தண்ணியெல்லாம் சுத்தமாக சுண்டிருச்சு, கொஞ்சம் தான் லைட்டாக இருக்குது. அப்படியே இருக்கிறதெல்லாம் அதில் எடுத்து போட்டோம்னா அப்படியே அந்த கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. அப்படி கலர்றோம். அதாவது சாதத்தை வடித்து ஆற வச்சு கலரணும். அப்போ தான் வந்து நம்ம நினைக்கிற ஐஸ் பிரியாணி வரும். பாருங்கள், கலரி வச்சு அவ்வளோ சூப்பராக மேலே கொத்தமல்லி தழை தூவி விட்டுட்டோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா இருக்குங்களா? பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோம்னா நல்லா ஆற விட்டுட்டு தேவைப்படுறவங்க வந்து ஜில்லுன்னு வைக்கணுன்னா கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எடுத்து சாப்பிட்லாம். நல்லா ஜில்லுன்னு கூலிங்காக இருக்கும். இது வந்து ஐஸ் பிரியாணிங்க. நீங்கள் இல்லைன்னா ஆற வச்சு சாப்பிட்லாம். மற்ற பிரியாணியெல்லாம் சூடாக சாப்பிடுவாங்க. இது வந்து ஆற வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஐஸ் பிரியாணி நல்லா ஐஸில் வச்சு சாப்பிட்டா சூப்பர்.